ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சிஆர் ஃபோர் இன்ஜின் running லேயே உங்களுக்கு வண்டி ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னா தயவு செஞ்சு வந்து வண்டியை வந்து தள்ளி பார்க்கக்கூடாது. உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகலை அப்படின்னா செல்ஃப் அடித்து பார்த்தும் உங்களுக்கு எந்த வகையான ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்னா வண்டியை வந்து அப்படியே நிப்பாட்டிடணும். ஏன் அப்படின்னா இதில் டைமிங் பெல்ட்டு கட் ஆயிடுச்சுன்னு நினச்சிக்கோங்களேன், உங்களுக்கு இந்த கேம் சாஃப்ட்டுக்கு கீழே வந்து இந்த வால்வு ஓப்பன் பண்ணுறதுக்கு ஹைட்ராலிக் அட்ஜஸ்டர் வந்து கொடுத்துருப்பாங்க. இதுதான் அது. இது வந்து டைமிங் பெல்ட் running ல் கட் ஆனதுனால இது வந்து துண்டு துண்டாக வந்து உடஞ்சிருச்சு. உடையும் போது என்னாகும், உங்களுக்கு அந்த உடஞ்ச பீஸ் எல்லாமே வந்து அந்த கேம் சாஃப்ட்டுக்கு வால்வுக்கு இடையில போய் சிக்கிக்கிறோம். சிக்கும்போது அடுத்ததாக வந்து உங்களுக்கு அந்த வால்வு வந்து ஆட்டோமேட்டிக்காக கீழே வந்து சிக்கி உங்களுக்கு தள்ளி நிற்கும். அப்படின்னு பிஸ்டன் ஆட்டோமேட்டிக்காக running ல் போயிட்டு இருக்கும்போது வண்டி சடனாக நிப்பாட்ட முடியாது, எப்படி தான் மூவ் ஆகி தான் வந்து நிற்கும். அப்புறம் பிஸ்டன் மேலே ஏறி வரும்போது அந்த வால்வில் வந்து முட்டும். முட்டும் போது அந்த வால்வு வேறு வழி இல்லாமல் மேலே தள்ளும்போது இந்த சிக்கின பாட்டுக்கும் அந்த கேமுக்கு இடையில போய் சிக்கினாலும் கேம் சாஃப்ட்டே துண்டு துண்டாக உடச்சிரும். அதனால தான் நீங்கள் தயவு செஞ்சு அது ஒரு சிலது வந்து தப்பிக்கலாம். தப்பிச்சு இருக்கும்போது நம்ம திரும்பி வண்டியை running ல் தள்ளி விட்டு தள்ளி விட்டு ஸ்டார்ட் பண்ணி பார்க்கும்போது சிக்கி உடையிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் வண்டி running ல் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னா எல்லாமே பக்காவாக செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு டைமிங் பெல்ட் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நம்ம அடுத்த வகையான ஸ்டெப் எடுத்து பார்க்குறது ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா செலவுகள் வந்து இதில் அதிகமான செலவுகள் வந்து வைக்கும்.